கிராமத்தில் ஒருவன் சுருட்டு விற்றான். தான் விற்கும் அந்த சுருட்டில் அற்புதமான மூன்று விஷயங்கள் இருப்பதாக சொல்லி விற்றான். அதாவது, இந்த சுருட்டை பிடித்தால் கணவன் மனைவிக்குள் சண்டையே வராது. உங்கள் வீட்டில் திருட்டு பயம் இருக்காது. உங்களுக்கு முதுமையே வராது. இப்படி சொல்லி விற்றான். இதை சொன்ன உடனேயே எல்லோரும் எனக்கு உனக்கு என்று எந்த கேள்வியும் கேட்காமல் வாங்கினார்கள். அதில் கொஞ்சம் விபரமான ஆள் ஒருவர் அவனிடம், ஏன்பா நீ சொல்லும் இதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்கு? உன் வியாபாரத்திற்காக ஏதேதோ பொய் சொல்லி விற்கிறாயா என்றார். அவனுக்கு கடுமையான கோபம் வந்துவிட்டது. வியாபாரத்தில் எப்போதும் நான் பொய் சொல்ல மாட்டேன். கணவன் மனைவிக்குள் சண்டை வராது என்று சொன்னேன். இதை பிடிக்கும்போது அந்த நாற்றம் மனைவியால் தாங்க முடியாமல் எங்காவது வெளியில் தூரமாய் போய் பிடிங்க என்று சொல்லிவிடுவார். பிறகு எப்படி சண்டை வரும்? திருட்டு பயம் இருக்காது என்று சொன்னேன். இதை பிடித்தாலே இரவு முழுவதும் இருமிக் கொண்டே இருப்பீர்கள். இருமல் சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தால் திருடன் எப்படி வருவான்? முதுமையே வராது என்று சொன்னேன். உண்மைதானே? தொடர்ந்து இந்த சுருட்டை பிடித்தால் இளமையிலேயே இறந்து விடுவீர்கள். பிறகு எப்படி முதுமை வரும்? நான் சொன்னதில் எது பொய் சொல்லுங்கள் என்றான். உங்களுக்கு யாருக்கு சுருட்டு தேவைப்படுமோ சொல்லுங்கள், உங்கள் ஏரியாவுக்கு வர சொல்கிறேன்.